ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு குழந்தை நல்ல விதமாய் ஜனிப்பதற்கும் அந்த குழந்தை நல்ல விதமாய் பிறப்பதற்கும் பல வழிமுறைகளை நிச்சயம் நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். ஒரு குழந்தையை கருவில் சுமக்கும் பொழுது அவர்கள் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த தாய் நல்லவற்றை சிந்திக்க வேண்டும். நல்லதை சாப்பிட வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை நன்றாக சாப்பிட வேண்டும். நல்ல நல்ல விஷயங்களை காதில் வாங்கி கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். நல்ல இசைகளை கேட்க வேண்டும். அதாவது பக்தி பாடல்கள் படிக்க வேண்டும். பக்தி புத்தகங்களை படிக்க வேண்டும். இப்படி எல்லாம் சொல்லியிருப்பார்கள். அதைத்தான் என் பிள்ளைகள் நீங்கள் அனைவருமே வாழ்க்கையில் பின்பற்றி வருகிறீர்கள். இது அனைவருக்குமே தெரியும், அப்படித்தானே? இப்பொழுது நான் ஒன்று சொல்கிறேன், கேளுங்கள். மரணிப்பவனுக்கு அது போன்ற ஆயத்தங்களை யாரும் செய்து தருவதில்லை. மரணத்தை எப்படி எதிர்கொள்வது என்று இந்த உலகத்தில் யாருக்குமே தெரிவதில்லை. அதாவது பிறப்பு என்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் இந்த உலகத்தில் பிறப்பவர் ஒவ்வொரு ஒவ்வொருவருமே ஒரு நாள் நிச்சயமாக இந்த உலகத்தை விட்டு சென்றுதான் ஆக வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் பிறந்துவிட்டால் இறப்பு என்ற ஒன்று வரும்பொழுது அனைவருமே பயம் என்ற ஒன்றை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் மரணம் என்ற ஒன்று வரும்பொழுது நம் உறவுகளை விட்டு எப்படி செல்வது என்று சற்று யோசிக்கத்தான் செய்கிறார்கள். உண்மைதானே? அந்த மரணத்தை எப்படி எதிர்கொள்வது என்பது மகான்கள் கூறியிருக்கிறார்கள். அதைத்தான் உங்களுக்கு உங்கள் அம்மா நான் சொல்லப் போகிறேன். நன்றாக கேளுங்கள். கண்ணை மூடி தியானம் செய்தால் எல்லோராலும் பகவானை மனதில் பிடிக்க முடிகிறதா? ஆனால் லலிதாவும் இந்திராவும் கண்களை மூடினால் அவர்கள் மனம் ரமணரின் பாத கமலங்களையே சுற்றி வரும். சிறுமி லலிதா துடுக்கு, ரொம்ப சமத்து. அவளது தங்க இந்திரா ரொம்ப சாந்தம், ஆனால் கம்பீரமானவ. ஆந்திராவைச் சேர்ந்த குரம் சுப்ரமையாவின் புத்திரிகள் அவர்கள். சற்று நேரம் கிடைத்தாலும் திருவண்ணாமலைக்கு வந்து ரமண தியானத்தில் மூழ்கி முத்தெடுப்பார் சுப்பராமையா. அவர் கல்லூரி பேராசிரியர், கவிஞர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ஒருமுறை சுப்பராமையா தனது மகள் லலிதாவுடன் ரமணாசிரமம் வந்தார். ரமணாசிரமத்தின் தியானக்கூடம் ரமண பக்தர்களின் சொர்க்க பூமி. அங்கு வருபவர்களுள் மன நிம்மதியை தேடுபவர்கள், தங்களின் நிஜத்தை தேடுபவர்கள், தெய்வத்தை தேடுபவர்கள் என்று பலரும் அமர்ந்திருக்க நடுநாயகமாக ரமணர் வீற்றிருப்பார். துடுக்கான லலிதா அன்று தன்னோடு விளையாட ஒருவருமே இல்லையே என்று இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தாள். ஹாலுக்கு வரும் மயிலை அவள் துரத்த முடியாது. குரங்குகளை கண்டால் அவளுக்கு பயம். அணில் அவளை நெருங்குவதே இல்லை. நாய் சொறி பிடித்தது, ச்ச வேண்டாம். அந்த ஹாலில் பலரும் விரைப்பாக அமர்ந்தவாறும் கண்களை மூடிக்கொண்டும் ரமணரை தரிசித்தபடியும் பாராயணம் செய்து கொண்டும் இருக்கிறார்கள். லலிதாவுடன் விளையாட யாரும் இல்லை. தேடி பார்த்ததில் தாத்தா சாமிதான் சும்மா இருக்கார். அவர்தான் எனக்கு லாயக்கு என நினைத்தாள். ரமணரின் பக்கத்தில் போய் நின்றாள் லலிதா. அவருக்கு ஏதாவது சேவை செய்யவா? இல்லை, ஒரே சேஷ்டைதானா? விசிறியை ஆட்டி சத்தம் செய்வாள், நூல்களை புரட்டுவாள். அவை கீழே விழும். சிலர் கண்களை திறந்து முறைப்பர். விஷமம் அதிகமானால் ஏய் என்ன பண்ற என மகரிஷியே லேசாக அதட்டுவார். உடனே லலிதா வாய் குவித்து மெல்ல தலையாட்டி, நான் ஒன்றுமே பண்ணல சாமி, சும்மா தான் இருக்கேன் என்பாளே, அது கொள்ளை அழகு. பகவானே சிரித்து, இவ இப்படி துரு துருன்னு ஏதேதோ செய்கிறா, ஆனால் நான் ஒன்றுமே செய்யலை என்கிறா. ஒரு சிறுமி இதை சொல்ல முடிகிறது, ஆனால் பெரியவ இதை புரிஞ்சுக்கவும் முடியலையே என்றார். கீதையின் சாரத்தை குழந்தை மூலமாக இப்படி பிழிந்தெடுத்தார் ரமணர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் வாரம் மீண்டும் ஆசிரமத்தில் தன் குடும்பத்துடன் சுப்பராமையா இந்த முறை ஒன்பது வயதான லலிதாவுடன் இளையவள் ஐந்து வயதான இந்திராவும் வந்திருந்தாள். பட்டு சொக்காவில் இருவரும் சிட்டுகளாக ஓடியாடி எல்லோரையும் ஈர்த்தனர். முக்கியமாக ரமணருக்கு இந்திராவை பிடித்து போயிற்று. பாட சொன்னால் பாடுகிறாள், ஆட சொன்னால் ஆடுகிறாள். ஆனால் இந்த லலிதாவிற்கு என்ன வந்தது? திடீரென சங்கோசப்பட ஆரம்பித்து விட்டாளே. நான் ஒரு பெண் என்ற தேகாத்ம புத்தி தலையெடுக்கும் வயதோ? அதனால்தான் ரமணரின் திருமுன்பு அவள் இருக்க முடியாமல் நெளிகிறாளோ? இந்திரா பாடி முடித்ததும் லலிதாவை பாடச் சொன்னார் ரமணர். அவள் தயங்கினாள். மகரிஷி விடவில்லை. என்ன லலிதா, யார்கிட்டையும் நான் எதுவும் கேட்கறதில்ல, நீ என்னையே கேட்க வச்சிட்டியே, இந்திராவை பாரு, அவ மாதிரி பாடு என்றார். இவ்வளவிற்கு பிறகே லலிதா பாடினாள். பிறகு இருவரும் சேர்ந்து ஆடினர். மகரிஷியின் சபைகளை கட்டியது நான் யார் என்ற தேடுதலின் தீவிரத்தில் சாதகர்களின் மனம் லேசாவதற்கு ரமணரே அந்த குழந்தைகளின் மூலம் நாட்டிய நிகழ்ச்சி நடத்தி அங்கிருந்த இறுக்கத்தை நீக்கினாரோ?
ஒரு நாள் சுப்பராமையா உபதேசசாரம் என்ற தெலுங்கு மொழி நூலை ரமணர் முன்பு அமர்ந்து படித்தார். அதன் முன்பக்கத்தில் சமஸ்கிருத மொழியில் நான்கு வார்த்தைகள் அச்சாகியிருந்தன. அதை பார்த்த இந்திரா அதிலுள்ள மூன்று வார்த்தைகளை நாகம், தேகம், கோகம், சோகம், நான் தேகமல்ல, நான் யார், அவன் நான் என்று எழுத்து கூட்டி கூட்டி ஒவ்வொன்றாக வாசித்தாள். உதட்டோடு உள்ளத்தையும் குவித்து வாசித்தவளை மகரிஷி உற்று நோக்கினார். அவளிடம் ஏதோ ஒரு ஊற்று பெருக்கெடுப்பதை அவர் கண்டது போல் இருந்தது. இந்திரா, நீ சரியாகத்தான் படிச்சம்மா. இந்த வரிகளே உனக்கு போதும். பாடலின் மிச்ச பகுதியை நீ படிக்க வேண்டாம். இப்ப வாசிச்சியே, அதான் எல்லா அறிவோட சாரம். இனி இதையே மந்திரம் மாதிரி சொல்லிட்டிரு, உனக்கு எல்லாம் இது மூலமே சிந்திக்கும் என்றார் ரமணர். உடனே தாத்தாசாமி தனக்கு மட்டும் கற்றுக் கொடுத்த மந்திரத்தை முணுமுணுக்க ஆரம்பித்தாள் இந்திரா. சரியாக சொல்ல தைரியம் வந்ததும் சத்தமாக பல ராகங்களில் அவளாகவே பாட ஆரம்பித்தாள். பின் அவளை பார்க்கும் போதெல்லாம் மகரிஷி மந்திரத்தை சொல்ல பார்க்கலாம் என்பார். அவளும் சொல்வாள் ஒரு சிஷ்யையாக. அவர் அவளது உச்சரிப்பையே கவனித்தார். இல்லை, ஏதோ ஒரு உச்சநிலைக்கு கொண்டு செல்வதற்கு அவர் அவளை தயார்படுத்தி கொண்டிருந்தார். இந்த மந்திரம் முதன் முதலில் ரமணர் தமது முக்கிய சீடரான காந்திரம் உயர்ந்த சாதகர்களுக்கானது. சாதாரண ஒரு மூச்சு பயிற்சி அல்ல. முதலில் கோகம், நான் யார் என்ற விசாரத்தை பூரகமாக உள்மூச்சாக சாதகன் இழுக்க வேண்டும். அடுத்து சோகம், அவனே நான் என்ற விருத்தியை கும்பகமாக மூச்சாக கருதி பிடித்து வைக்க பழக வேண்டும். முடிவில் நாகம், தேகம், நான் உடல் அல்ல என்ற அனுபவம் ரேசகமாக வெளிமூச்சாக விட வேண்டும். இதுவே ஞான பிரணயாமம். ஆகா, இந்த மந்திரம்தான் என்னவோர் அருமையானது என்று சுப்பராமையா அதை ரசித்தார். ஆனால் சுப்பராமையாவின் மனதை ஒரு கேள்வி அடிக்கடி குடந்து கொண்டிருந்தது. அறிவிலும் அனுபவத்திலும் மிக்க சாதகர்களான நாங்கள் மகரிஷியின் ஒரு உபதேசத்திற்காக காத்து கிடக்கும் போது இவர் ஏன் ஒரு சிறுமியிடம் இவ்வளவு பெரிய விஷயத்தை திணிக்கிறார்? அவளுக்கு என்ன புரியும்? அன்று சுப்பராமையா தியானித்துக் கொண்டிருந்தார். இந்திராவிற்கு பசித்தது. அப்பாவை தொந்தரவு செய்யாது அவள் ஒரு மூலையில் அமர்ந்திருந்தாள். ஆன்ம பசியோ அடிவயிற்று பசியோ அனைத்தும் அறியும் பகவான் அவளை கவனித்தார். உடனே அவளது அப்பாவிடம், குழந்தைக்கு பசிக்குது, அதை கவனிக்காம தியானம் என்ன வேண்டியிருக்கு என்று கேட்டார் ரமணர். சுப்பராமையா விழித்தார். ஒரு நாள் பகவான் அந்த இரண்டு சிறுமிகளுடனும் விளையாட்டாக பேசிக் கொண்டிருந்தார். லலிதாவின் கையை பார்த்து, இது யாரோட கை என்று கேட்டார். என் கை என்றாள் அவள். இல்லை என்றார் பகவான். இது யாரோட கண்ணு? என்னோட கண்ணுதான். இல்லை. இவ்வாறு ரமணர் அவளிடம் ஒவ்வொன்றாக கேட்கவும் அவள் அது தன்னுடையதுதான் என்று கூறி வந்தாள். முடிவில் ரமணர், பாப்பா, எதுவுமே உன்னுடையதல்ல, உன்னுடம்பே பகவானுக்குத்தான் சொந்தம் என்று கூறி முடித்தார். லலிதா புரியாமல் விழித்தாள். ஆனால் இந்த உரையாடலை உற்று கவனித்துக் கொண்டிருந்த இந்திரா, ஓ அப்படியா என்று உள்ளுக்குள்ளே உச்சரித்து கொண்டாள்.
விடுமுறை முடிந்ததும் இரண்டு சிறுமிகளும் ஊருக்கு செல்ல ரமணரிடம் விடைபெற வந்தனர். பகவான் மலைக்கு போகும் காலை நேரம் லலிதா வேடிக்கை பார்த்தபடி இருந்தாள். இந்திராவோ எதற்கோ ஏங்கி இருப்பதாக காணப்பட்டாள். பகவான் இந்திராவை விழுங்கும்படியாக பார்த்து, அப்ப நீ உன்னோட இடத்துக்கு போ, நான் என்னோட இடத்துக்கு போறேன் என்றார். பிறகு அருணாச்சல மலையில் அவர் ஏற ஆரம்பித்தார். சிறிதாவது பகவான் திரும்பி பார்க்க வேண்டுமே. ஹம் இந்திராவின் இதயம் பாராமனது. தாத்தா சாமி, நீ உங்களை நான் எப்போ பார்ப்பேன் என்று அவளது உள்ளம் விம்மியது. ஆனாலும் ஒரு ஆறுதல். அவளுக்குத்தான் தாத்தா சாமி தந்த மூன்று மந்திரங்கள் இருக்கே, அதை சொன்னால் நான் எங்கிருந்தாலும் சாமி என்னை நல்லா கவனிச்சுப்பார் என நினைத்தாள். ஊருக்கு சென்றவுடன் லலிதாவும் இந்திராவும் தந்தைக்கு கடிதம் எழுதினர். கடிதங்கள் மகரிஷி முன்பு வைக்கப்பட்டன. பகவானிடம் கூறுங்கள் அப்பா, நான் அவரையே நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று தினமும் மந்திரத்தை சொல்கிறேன் என எழுதப்பட்டிருந்த இந்திராவின் கடிதத்தை கூர்ந்து பார்த்தார் மகரிஷி. அவரது பார்வை எதை கூறியது? இனி இந்திராவை பார்க்க முடியாது என்பதையா? தான் கற்றுத்தந்ததை கொண்டு கைதேர்ந்தவளாகிய பிறகு பிறந்த நோக்கத்தை அடைந்து விடுவாள் என்பதையா? நாட்கள் வேகமாக சென்று இரண்டு வருடங்கள் ஆயின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு இந்திரா அகத்திலும் புறத்திலும் நன்கு வளர்ந்திருந்தாள். அப்போது திடீரென அவளுக்கு அம்மை வார்த்தது. இரு வாரங்களில் படுத்த படுக்கையாக்கி வாடி போனாள். உண்ண முடியவில்லை, உறக்கமில்லை. ஆனாலும் உடன் வேதனையை அனுபவித்தாலும் ரமணர் அருளிய மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தாள். போதும், இந்திராவின் முகம் பிரகாசிக்கும். சிரமப்பட்டு மூச்சை விட்டாலும் அனாயாசமாக மந்திரத்தை மூச்சு போல் விடாமல் சொல்லிக் கொண்டிருந்தாள். பக்தர்கள் ரமணரின் திருவுருவ படத்தின் முன்பு அவளை கிடத்தி பிரார்த்தித்தனர். கவிஞரான சுப்பராமையா தமது மகள் ஒரு அற்புதமான ஒரு சோக காவியத்தை படைத்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை உணர்ந்தார். இப்பொழுது புரிகிறதா பிள்ளைகளே? உங்கள் வாழ்க்கையிலும் இதுதான். எப்பொழுதுமே பிறப்பு என்பதை நம் மக்கள் அனைவருமே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம் வாழ்க்கையில் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறோம் என்பதை நாம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பொழுது நான் சொன்னேன் அல்லவா, இதை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகி கொள்ளுங்கள். அப்படி ஒரு மனம் உங்களிடம் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் எது வந்தாலும் உங்களால் எளிதில் அதை கடந்து செல்ல முடியும். ஓம் சக்தி.